தீபாவளி பண்டிகை நெருங்கிட்டாலே புதிய வாகனங்களோட வருகையும் சலுகை மற்றும் தள்ளுபடிகளும் குவிய ஆரம்பிச்சிடும் இல்லையா? பொதுவாகவே இந்தியாவில் பண்டிகை காலத்தின் போது தான் நிறைய பேர் வாகனங்களை வாங்க ஆசைப்படுவாங்க. அதனால இந்த சூழலை பயன்படுத்தும் விதமா ஆதிஸ்வர் ஆட்டோ ரைடு இந்தியா நிறுவனம் அதன் கீழே விற்பனை செய்யப்படும் Benelli மற்றும் Zontes பைக்குகளுக்கு சூப்பரான சலுகைகளை அறிவிச்சிருக்கு. அது என்னென்ன அப்படிங்கறத பத்தியும் அதோட சலுகைகள் பெறும் பைக் பத்தியும் இந்த வீடியோல பார்க்கலாம். சீன குழுமத்துல செயல்படும் Benelli மற்றும் Zontes நிறுவனங்கள் இந்தியாவில் ஆதிஸ்வர் ஆட்டோ ரைடு இந்திய நிறுவனத்தின் கீழே செயல்படுது. இந்த நிலையில இந்த நிறுவனம் குறிப்பிட்ட சில Benelli மற்றும் Zontes பைக்குகளுக்கு சலுகைகளை தற்பொழுது அறிவிச்சிருக்காங்க. தீபாவளி உள்ளிட்ட பண்டிகை காலத்தை முன்னிட்டு Benelli மற்றும் Zontes பைக்குகளுக்கு முப்பதாயிரம் வரையிலான சலுகைகள் அறிவிக்கப்பட்டிருக்கு. இதன்படி பெனலியின் டிஆர்கே பைக்குகள் முப்பதாயிரம் மதிப்பிலான சர்வீஸ் பேக்கேஜோட வருது. அதே நேரம் Zontes முன்னூத்தி ஐம்பது சிசி பைக்குகள் இருபதாயிரம் மதிப்பிலான ரெண்டு வருஷத்துக்கான விரிவான சர்வீஸ் பேக்கேஜ் பெற்றுக்கலாம். Benelli பிராண்ட்ல இருந்து டிஆர்கே ஃபைவ் not two மற்றும் டிஆர்கே ஃபைவ் not two எக்ஸ்னு ரெண்டு விதமான பைக்குகள் விற்பனை செய்யப்படுது. இதுல எக்ஸோரமோட பிரைஸ்ன்னு பார்த்தோம்னா தற்சமயத்துல ஃபைவ் பாயிண்ட் எயிட் ஃபைவ் லேக்ல இருந்து ஆரம்பிக்குது. டிஆர்கே ஃபைவ் not two மற்றும் டிஆர்கே ஃபைவ் not two எக்ஸ்னு ரெண்டு பைக்குகள்லையும் ஃபைவ் ஹண்ட்ரட் சிசி இணையான ரெட்டை சிலிண்டர் லிக்விட் கூல்டு இன்ஜின் பொருத்தப்பட்டிருக்கு. அதிகபட்சமா ஆறாயிரம் ஆர்பிஎம்ல நாற்பத்தி ஆறு என்எம் டார்க் திறனை மற்றும் எட்டாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம்ல நாற்பத்தி ஏழு பிஹெச்பி பவரை வெளிப்படுத்தக்கூடிய இந்த இன்ஜினோட ஆறு ஸ்பீட் கியர் பாக்ஸும் இணைக்கப்பட்டிருக்கு. டிஆர்கே ஃபைவ் not two பைக்ல அலுமினியத்திலான அலாய் சக்கரங்களும் அட்வென்ச்சர் பைக்ல ஸ்போக்கடு சக்கரங்களும் வழங்கப்பட்டிருக்கு. இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் சிசி Benelli பைக்குகளுக்கு இந்தியாவில் விற்பனையில் இருக்கும் Moto Morne X K, Kawasaki version six fifty மற்றும் Honda C B five hundred X உள்ளிட்ட பைக்குகளுக்கு போட்டியாக இது இருக்கும். இதனோட எக்ஸோரமோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஏழு ஒன்பது லட்சத்திலிருந்து ஆரம்பிக்குது. Zontes முந்நூற்றம்பது சிசி பைக்கில் பொருத்தப்பட்டிருக்க இந்த இன்ஜின் அதிகபட்சமாக முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு பிஹெச்பி பவர் மற்றும் முப்பத்தி ரெண்டு என்எம் டார்க் திறனை வரையிலான இயக்க ஆற்றலை பைக்கிற்கு வழங்கக்கூடியதாக இருக்கு. Zontes முன்னூத்தி ஐம்பது சிசி பைக்குகளில் முக்கியமான அம்சங்களா keyless control system, tyre pressure monitoring system, T P F instrumental cluster, Bluetooth connectivity, backlight சுவிட்ச் மற்றும் முழு எல்இடி விளக்குகள் கொடுத்திருக்காங்க.